Welcome students and viewers. We are in 10th Science Biological section. So நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது அலகு 13, லெசனோட பேர் உயிரினங்களின் அமைப்பு நிலைகள். இந்த லெசன் இன்றைக்கி விறுவிறுப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய, நீங்கள் விரும்பக்கூடிய தலைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா அட்டை உயிரினத்தின் நரம்பு மண்டலம். வாங்க உள்ள தலைப்புகளுக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்க்கக்கூடிய நம்ம விறுவிறுப்பாக பார்க்குற இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா அட்டை உயிரினத்தின் நரம்பு மண்டலம். 13.1.9 நரம்பு மண்டலம். யாருடைய நரம்பு மண்டலம்? அட்டை உயிரினத்தின் நரம்பு மண்டலம். சரிங்களா? இப்போ நீங்கள் நம்ம டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நரம்பு மண்டலத்தோட வேலை என்னன்னு தெரியணும். நரம்பு மண்டலம் உடலில் உள்ள தகவல்களை, சரிங்களா, பல்வேறு உறுப்புகளுக்கு கடத்துகிறது. பல்வேறு உறுப்புகளிலிருந்து தகவலை சேகரித்து வந்து அந்த நரம்பு மண்டலத்தின் முதன்மை பகுதிக்கு வழங்குகிறது. ஆக அந்த நரம்பு மண்டலம் அட்டை உயிரினத்திலும் உள்ளது. இப்போ அட்டை உயிரினத்தில் மைய, பக்கவாட்டு மற்றும் பரிவு நரம்பு மண்டலங்களை கொண்டுள்ளது. சரிங்களா? அட்டை உயிரினம் என்ன வச்சுக்கிறது? மைய நரம்பு மண்டலத்தையும் பக்கவாட்டு நரம்பு மண்டலத்தையும் பரிவு நரம்பு மண்டலம் மூணுமே வச்சுருக்குது. மைய நரம்பு மண்டலம் அப்படின்னா சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், பக்கவாட்டுனா பெரிஃபெரல் சிஸ்டம். சரிங்களா? இந்த மாதிரியான மூன்று நரம்பு மண்டலங்களை கொண்டுள்ளது. ஸோ தெளிவாக தெரியணும். மைய நரம்பு மண்டலம், பக்கவாட்டு நரம்பு மண்டலம், பரிவு நரம்பு மண்டலம் என மூன்று நரம்பு மண்டலங்களை அட்டை கொண்டுள்ளது. சரிங்களா? இப்போ இங்கே பாருங்கள், மைய நரம்பு மண்டலம். இங்கே பாருங்கள், மைய நரம்பு மண்டலம் பொதுவாக இரண்டு அம்சங்களை கொண்டுள்ளது. ஒன்று நரம்பு வளையம், இரண்டாவது ஓரிணை வயிற்றுப்புற நரம்பு நாண். ரெண்டு தெரியணும். சரிங்களா? மைய நரம்பு மண்டலமானது இரண்டு பகுதிகளை கொண்டுள்ளது. இரண்டு அம்சங்கள் கலந்ததே மைய நரம்பு மண்டலம். ஒன்று நரம்பு வளையம், ரெண்டாவது ஓரிணை வயிற்றுப்புற நரம்பு நாண். இந்த இரண்டு அம்சங்களை கொண்டதே அது மைய நரம்பு மண்டலம். சரிங்களா? நல்லா தெரிஞ்சுங்க. நரம்பு வளையத்தையும் ஓரிணை வயிற்றுப்புற நரம்பு நாணையும் கொண்டதே மைய நரம்பு மண்டலம். சரிங்களா? இப்போ நரம்பு வளையத்தை பார்க்கலாம். நரம்பு வளையமானது தொண்டையை சுற்றிலும் அமைந்துள்ளது. அப்போ நரம்பு வளையத்தை நம்ம தொண்டை பகுதியில், அட்டை உயிரினத்தின் தொண்டை பகுதியில் நரம்பு நாணை காணலாம். அந்த நரம்பு நாணது தொண்டை பகுதியை சுற்றிலும் காணப்படுகிறது. நரம்பு வளையமானது தொண்டை பகுதியை சுற்றிலும் அமைந்துள்ளது. ஸோ இந்த நரம்பு வளையம் ஒரு மூன்று அம்சமாக மாறி இருக்குது. நரம்பு வளையம் சுற்றுறதோடு மட்டும் இல்லாமல் ஒன்று மூன்று அமைப்புகளாக மாறிக்கிறது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தொண்டை மேல் நரம்பு திரள், தொண்டை மேல் நரம்பு திரள். அங்கே ஆன்சர் இருக்குது. சுப்ரா ஃபெராஞ்சியல் கேங்லியான்னு இங்கிலீஷில் சுப்ரா ஃபெராஞ்சியல் கேங்லியா அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் தொண்டை மேல் நரம்பு திரள், அதாவது தொண்டை பகுதியினுடைய மேல் பகுதியில் காணப்படக்கூடிய நரம்பு திரள்கள் தொண்டை மேல் நரம்பு திரள்கள் எனப்படுகிறது. அதை பொதுவாக மூளை என அழைக்கலாம். இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தொண்டை சுற்று நரம்பு இணைப்பு. ரெண்டாவது அம்சம் என்னது? தொண்டை சுற்று நரம்பு இணைப்பு. தொண்டையை சுற்றியுள்ள நரம்பு இணைப்பு, தொண்டை பகுதியை சுற்றியுள்ள நரம்பு இணைப்பு, தொண்டை சுற்று நரம்பு இணைப்பு அப்படின்னு சொல்லுவோம். மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா தொண்டை கீழ் நரம்பு திரள். மூன்றாவது தொண்டை பகுதிக்கு கீழ்ப்புறத்தில் உள்ள நரம்பு திரள். அப்போ மூன்று நரம்பு அமைப்புகள் இருக்குது. இது யாரால் உருவாக்கப்படுகிறது? நரம்பு வளையத்தினால் உருவாக்கக்கூடிய அம்சம் வந்து மூன்று. ஒன்று தொண்டை மேல் நரம்பு திரள், தொண்டை சுற்று நரம்பு இணைப்பு, மூணாவது தொண்டை கீழ் நரம்பு திரள். இந்த தொண்டை கீழ், தொண்டை மேல் ஒரு ஒரு வார்த்தையில் மாற்றினா போதும். தொண்டை மேல்னு போட்டால் அது ஒரு அரை மார்க் ஆயிரும். தொண்டை கீழ் நரம்பு திரள், தொண்டை மேல் நரம்பு திரள், இது ஈஸியாக எழுதுறீங்க. இன்னும் ஒன்று மட்டும் மூன்றாவது ஒரு அம்சத்தை நல்லா மைண்டில் வச்சுங்க. இது தொண்டை சுற்று, தொண்டை சுற்று நரம்பு இணைப்பு. இந்த மூணு நல்லா கவனத்தில் இருக்குன்னு. இப்போ தொண்டை கீழ், இப்போ ஒரு நிமிஷம் இன்னொரு முக்கிய அம்சம் இருக்குது. தொண்டை கீழ் நரம்பு திரள், அதாவது தொண்டைக்கு கீழ்ப்பகுதியில் உள்ள நரம்பு திரள். தொண்டை கீழ் நரம்பு திரள் தொண்டையின் அடிப்பகுதியில் என்ன பண்ணுதுன்னா 4 இணை நரம்பு திரள்களின் இணைவால் உருவாகியுள்ளது. இப்போ இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த தொண்டை கீழ் நரம்பு திரள் இருக்கு இல்லைங்களா, அதாவது அட்டையினுடைய தொண்டைக்கு கீழ் பகுதியில் உள்ள நரம்பு திரள். தொண்டை கீழ் நரம்பு திரள் என்பது சரிங்களா 4 சோடி, இணை அப்படின்னா ஜோடி, ஒரு சோடிக்கு 2, 4 ஜோடினா ரெண்டு ரெண்டாக வரும். அப்போ 4 ஜோடி 8 நரம்பு திரள் வரும் சரிங்களா. அப்போ 4 இணை, 4 சோடி நரம்பு திரள்களின் இணைவினால், அது கரெக்டாக எழுதணும். ஓகே, அதாவது தொண்டை கீழ் நரம்பு திரளானது பொதுவாக 4 இணை, 4 சோடி நரம்பு திரள்களின் இணைவால் உருவானவை. இதில் 1 மார்க்கில் கேட்டால் நீங்கள் தெளிவு எழுதணும். ஸோ இப்போ நம்ம பார்க்குற அமைப்பு அட்டை உயிரினத்தினுடைய நரம்பு மண்டலம். அட்டை உயிரினத்தினுடைய நரம்பு மண்டலம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நீங்கள் இந்த படம் வந்து கம்ப்ளீட்டாக போடணும், முழு படத்தையும் போடுங்க, அவுட்லைன் கரெக்டாக போடணும். இந்த முன் சக்கர், அதாவது முன்னொட்டுறிஞ்சி பின்னொட்டுறிஞ்சி எல்லாமே தெளிவாக போடணும். இப்போ அந்த அமைப்பை கொஞ்சம் ஜூம் பண்ணலாம், ஜூம் பண்ணி பார்க்கலாம் இருங்க.
இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா, ஃபஸ்ட்டு இந்த விதான முன்முனை, இந்த முன்முனையில் என்ன இருக்குது? மூளை இருக்கிறது. மூளைங்கிறது என்னது? தொண்டை மேல் நரம்பு செல் திரளுங்களா? கரெக்டாக? தொண்டை மேல் நரம்பு செல் திரளை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? மூளை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ புரிஞ்சுக்க நினைக்கிறேன். தொண்டை மேல் நரம்பு செல் சுப்ரா ஃபெரஞ்சல் கேங்லியன் சொல்லுவோம். ஸோ இதை வந்து மூளைன்னு சொல்கிறோம். இது வந்து மிக முக்கியமான கட்டுப்பாட்டு மையம் இல்லைங்களா எல்லா உயிரினத்துலையுமே. ஆக மூளை என்பது கட்டுப்பாட்டு மையம். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா மூளைக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய நரம்பு செல் திரளுக்கு, நரம்பு திரளுக்கு வட்ட வட்டம் இந்த மாதிரி வட்ட வட்டமாக இருக்கு இல்லைங்களா? இது எல்லாமே நரம்பு திரள்னு சொல்லுவோம். ஸோ இது ஒவ்வொன்றும் நரம்பு வடத்தால் இணைக்கப்பட்டுள்ளது. பாருங்கள், இது ஒரு நரம்பு செல் திரள், நரம்பு செல் திரள் நிறைய இருக்குது பாருங்க இந்த மாதிரி வட்ட வட்டமாக. ஸோ இந்த நரம்பு செல் திரளை யார் இணைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா நரம்பு வடம் தான் இணைக்குது. இதுதான் நரம்பு வடம், இதுக்கு பேர் நரம்பு வடம். சரிங்களா? ஸோ அந்த நரம்பு வடத்தை வேறு போட்டிருக்கு வயிற்றுப்புற நரம்பு நான் அப்படி கூட எடுத்துக்கலாம். வயிற்றுப்புற நரம்பு நான் சொல்லுவோம். இது எல்லாமே இது வயிற்றுப்புற நரம்பு நான், இது ஒன்று, இது ஒன்று, ஸோ இது ஒன்று, இது எல்லாமே வயிற்றுப்புற நரம்பு நான் தான். இது எல்லாமே வயிற்றுப்புற நரம்பு நான்னு சொல்லுவோம். அப்படியே மேலே இங்கே மூளையில் தொடங்கி அப்படியே கீழே வரைக்கும் வந்துகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட அப்படி வந்துட்டு இருக்குது. இந்த வட்ட வட்டமாக போட்டுக்கிறது நரம்பு திரள்னு சொல்கிறோம். ஸோ கடைசியில் இங்கே வந்து முடியுது. அதாவது பின்னோட்டு உறிஞ்சி இருக்கிற பக்கம் வந்து கடைசி பகுதியில் முடியுது. ஸோ இந்த கொஷின் கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து தெளிவாக ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக விளக்கத்தோடு போடணும். Thank you. Keep வாட்சிங். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். Thank you.